மகரம் ராசிக்கு இந்த 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடைபெற்ற சனி பெயர்ச்சி எப்பேற்பட்ட அற்புதமான மாற்றங்களை தரப்போகுது அப்படிங்கிறது தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க போகிறோம். சனி பகவான் மூன்றாம் இடத்துல போயிட்டு சாட்சாங்கமாக உட்கார போகிறாரு. அப்போது உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னா, இது நாள் வரைக்கும் நீங்கள் விடாமுயற்சியோட ஒரு விஷயத்துக்காக போராடிட்டு இருந்தீங்க இல்லைங்களா? அந்த ஒரு விஷயத்தை சனி பகவானே நிறைவேற்றி உங்களுக்கு கொடுப்பாரு. மிகப்பெரியதொரு அளவில் நீங்கள் வெற்றியை நோக்கி நகர போகிறீங்க. கணவன் மனைவிக்கு நடுவில் எப்பயாவது சண்டை வந்துருந்துச்சுன்னா தயவு செஞ்சு இனி வரக்கூடிய காலகட்டங்களில் மூன்றாவது மனுஷனை உள்ளே சேர்க்காதீங்க. அதாவது ஊர் ரெண்டு பட்டா யாருக்கோ கொண்டாட்டமா, அதே போல் தான் உங்கள் ரெண்டு பேருக்கும் நடுவில் சண்டை அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே அப்பேற்பட்ட ஒரு திருவிழா காலம் போல் சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் உங்ககிட்ட வந்து பேசும்போது மட்டும் முகத்தை ரொம்ப சோகமாக வச்சுக்கிட்டு உங்களுக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி சொல்லி இன்னமும் அந்த சண்டையை ரொம்ப பெருசாக்கி விட்டுட்டு ஓடிடுவாங்க. அதனால் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய எந்த விதமான ஒரு விஷயங்களாக இருந்தாலும் முடிவுகளை குடும்பத்துக்குள்ளேயே எடுங்க. வெளியிலேருந்து யாரையும் உள்ளார கூப்பிட்டு வராதீங்க. மிகப்பெரியதொரு அளவில் மகரத்தினுடைய வாழ்க்கை மாறப்போகுது.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் 199க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். 30 நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, 1 ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க.
நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த அரசாங்க வேலை கிடைக்க போகுது. எத்தனையோ பேர் பல முறை அதாவது போர் தொடுத்துக்கிட்டே இருந்தீங்க அரசு வேலைக்கு. ஆனால் இறுதியாக நீங்கள் தொடுத்த போரில் வெற்றி உங்களுக்கே. மிகப்பெரியதொரு அளவில் சந்தோஷமாக மகரம் வாழப்போகுது. நீங்கள் நினச்ச வேலை உங்களுக்கு கிடைக்க போகுது. இதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பாத சனியால் உங்களுடைய பாதைகள் மூடப்பட்டிருந்திருக்கலாம். நீங்கள் அந்த கடவுள்கிட்ட வச்ச விண்ணப்பமும் தினம்தோறும் நீங்கள் மனசார இதை நம்பிக்கையோடு வேணுனதுக்கும் சொர்க்க வாசலே திறக்க போகுது. மிகப்பெரியதொரு அளவில் மகரம் சந்தோஷமாக இருக்க போகுது. நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது, நீங்கள் இந்த வழியாக நடந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எதிராக சில பேர் இந்த பாதையெல்லாம் அடைச்சிக்கிட்டு தற்காலிகமான ஒரு கோபத்தை காட்டிகிட்டு இருக்காங்க இல்லைங்களா? அவர்களுடைய கோபம் குறைந்து மிகப்பெரியதொரு மாற்றம் அப்படிங்கிறது நடக்க போகுது. மகரம் இனிமே மன நிம்மதியாக இருக்கலாம். எந்த விதமான ஒரு தொல்லைகளோ இன்னல்களோ இனி மகரத்துக்கு நிகழவே நிகழாது. அந்த அளவுக்கு சனி பகவான் உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களையும் வாரி வழங்க போகிறாரு. வரக்கூடிய புத்தாண்டில் உங்களுடைய கடமைகளை எந்த விதமான ஒரு தடங்கல்களும் இல்லாமல் உங்களால் செய்ய முடியும். நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இது நாள் வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு இருந்த ஒரு நபர் அவர் மனம் திருந்த போகிறாரு. அவர் யாராக வேணாலும் இருக்கலாம், ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளாக இருக்கலாம். அதாவது மேலே இருந்து எந்த விதமான ஒரு அழுத்தங்களும் மன உளைச்சல்களும் உங்களுக்கு வராது. ஏன்னா நீங்கள் உயரத்தை நோக்கி செல்ல போகிறீங்க. மிகப்பெரியதொரு அளவில் மகரம் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்க போகுது. வருமானம் அப்படிங்கிறது பெருகும். நிச்சயமாக அதன் மூலியமாக உங்களால் இருக்கக்கூடிய கடனில் இருந்து விடுபட முடியும். கடன் எல்லாத்தையும் அடைச்சிட்டு அப்பாடா அப்படி சொல்லிட்டு ஒரு மன நிம்மதியோடு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை தொடங்கக்கூடிய ஒரு காலமும் நேரமும் கணிஞ்சு வந்தாச்சு. மிகப்பெரியதொரு அளவில் இடமாற்றங்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். இருக்கிற இடத்த விட்டு நீங்கள் வேறு இடத்துக்கு போகும்போது பல அதிசயங்களும் அற்புதங்களும் உங்களை தேடி வரும். இது நாள் வரைக்கும் உங்களை போட்டு வாட்டி வதச்சிக்கிட்டு இருந்த உங்களுடைய சகோதரத்துவம் மிகப்பெரியதொரு அளவில் உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி மாறப்போகுது. கூட பிறந்தவங்க உங்கள் மேலே ஒரு தீராத பகையோடு இருந்துகிட்டு இருந்தாங்க இல்லைங்களா? அந்த பகை அப்படிங்கிறது நிச்சயமாக தீர்ந்துவிடும். வருகின்ற புத்தாண்டில் இருந்து உங்களுடைய அரவணைப்பை தேடி அவங்க கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து சேருவாங்க. வாழ்க்கை நீங்கள் நினச்ச மாதிரியே சுபிட்சமாக மாறப்போகுது. சனீஸ்வரன் அந்த சர்வேஸ்வரனுடைய கட்டளைக்கு கீழ்ப்பணிந்து அவரால் என்ன உங்களுக்கு பாடத்தை சொல்லிக் கொடுக்க முடியுமோ அத்தனை பாடத்தையும் கற்பித்து மிகப்பெரியதொரு அக்னி பரீட்சையை உங்களுக்கு வச்சுட்டாரு கடந்த காலகட்டத்தில். அதில் நீங்களும் தேர்ச்சி அடைஞ்சிட்டீங்க. இதை கொண்டு போயிட்டு அப்படியே அந்த மகேஸ்வரன் கிட்ட சொல்லிவிட்டு உங்களை விட்டு நிரந்தரமாக மார்ச் மாதத்துக்கு மேலே சனி பகவான் விலகப் போகின்றார். மிகப்பெரிய அளவில் நீங்கள் நிம்மதியாக இருக்க போகிறீங்க. எந்த விதமான தடையும் வராது. இனிமே மகரம் நினைத்தது நடக்கும், உடனே நடக்கும். இத்தனை நாள் 1000 தடைகளுக்கு நடுவில் வரும். ஏன் தான் இந்த காரியத்தை நம்ம இறங்கணுமோ, ஏன் தான் இந்த விஷயத்தை தொட்டமோ அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு சனி பகவான் உண்டாக்கியிருந்திருப்பார். பல தடைகளை சந்திச்சிருந்திருப்பீங்க. அத்தனை தடைகளுமே தவிடு பொடியாக போகின்றது. இனி நீங்கள் நினைத்த இலக்கை நோக்கி ரொம்ப சுலபமாக நகர்ந்து போகலாம். எந்த விதமான ஒரு இன்னல்களும் இருக்காது. நம்பிக்கையோடு இறங்குங்க. வண்டி வாங்கணுமா? தாராளமாக வாங்குங்க. ஏதாவது இடத்து மேலே ஆசைப்பட்டிருந்தீங்களா? அந்த இடத்த நீங்கள் புத்தாண்டில் நிச்சயமாக நீங்கள் வாங்கலாம். மிகப்பெரியதொரு அளவில் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை மகரம் வாழ ஆரம்பிக்க போகுது. நிம்மதியாக இருங்க. உங்கள் பாதத்தில் பிடிச்சிக்கிட்டு இருந்த பாத சனி அப்படிங்கிறது உங்களை விட்டு விலகப் போகுது. இனிமே எந்த விதமான ஒரு தொல்லையும் இல்லை. ஆனால் திருஷ்டிகள் சுற்றிக்கிட்டே இருக்குதே. நீங்கள் ஒரு 10 காசு கொஞ்சம் அதிகமாக சம்பாரிச்சிட்டா அவ்வளவுதான், உங்கள் பக்கத்து வீட்டுக்காரரால் தாங்கிக்கவே முடியாது, இல்லை எதிர் வீட்டுக்காரரால் அதை ஏற்றுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு கண் திருஷ்டிகள் அப்படிங்கிறத சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த நாள் வரைக்குமே தயவு செஞ்சு புத்தாண்டு பிறந்ததுமே ஞாயிற்றுக்கிழமை தோறும் உங்கள் வீட்டோட வாசப்படிக்கு வெளியே எலுமிச்சை பழத்தை ரெண்டாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. அதில் ஒரு பக்கத்தில் மஞ்சளை தடவிக்கோங்க, இன்னொரு பக்கத்தில் குங்குமத்தை தடவி உங்கள் வீட்டுக்குள்ளே யார் வந்தாலுமே அவங்களுடைய கண்ணில் அது படுற மாதிரி வைங்க. சில பேரெல்லாம் இந்த வாசப்படி ஓரமாக ஒட்டி வச்சுப்பாங்க. அவங்களுக்கே தெரியாது நம்ம பழம் வச்சோமே மறுநாள் எந்திரிச்சு அதை பார்க்கணுமே அப்படிங்கிறதெல்லாம் மறந்தே போயிடுவாங்க. அந்த அளவுக்கு இல்லாமல் அடுத்தவங்களுடைய கண்ணில் படுற அளவுக்கு நல்லா பார்க்குற மாதிரி தெரிகிற மாதிரி வைங்க. நீங்கள் வைக்கக்கூடிய அந்த எலுமிச்சை பழத்தோடு சேர்ந்த மஞ்சளுக்கும் குங்குமத்துக்கும் திருஷ்டிகளை ஈர்த்து அவங்களுக்கே திருப்பி அனுப்பக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. இது எல்லாமே மகரத்துக்கு தெரியும். காலப்போக்கில் ஏற்படக்கூடிய மன உளைச்சல்லையும் மன பாரத்துலையும் நமக்கு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்துட்டு போனதை மறந்துட்டு இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். கவலையே படாதீங்க. நீங்கள் இனிமேல் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு தெய்வம் முடிவெடுத்துடுச்சு. இந்த பிரபஞ்சத்துக்கு தெரியும் உங்களுக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுக்கணும், நீங்கள் கேட்குற விஷயத்தை எப்போ கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்க்கணும் அப்படின்னு. அதனால தான் மிகப்பெரியதொரு விஷயம் இன்றைக்கி உங்களுடைய செவிகளுக்கு வந்து சேர்ந்திருக்கு. இனி மகரம் தங்கமாக ஜொலிக்க போகுது. தகரமான ஒரு வாழ்க்கை முடிந்தது. பணத்தை நீங்கள் தாராளமாக எதில் வேண்டுமானாலும் முதலீடு பண்ணலாம். நிச்சயமாக நீங்கள் செலவு பண்ணக்கூடிய பணம் இன்னைக்கு தென்னை மரமாக இருக்கும், நாளைக்கு அது நிச்சயமாக தோப்பாக மாறி நிற்கும். கவலையே படாதீங்க. அதான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேனே, 8 திசையும் உங்களுக்கானதே. நீங்கள் எந்த திசையில் வேணாலும் நடந்து போகலாம், நீ எந்த தடையும் கிடையாது.
எந்த ஒரு தோல்வியுமே நிகழாது. சனி பகவான் உங்களை ரொம்ப பக்குவப்படுத்திட்டாரு. கொடுக்காத கஷ்டத்தை எல்லாத்தையும் கொடுத்து நீங்கள் 4 பேருக்கு அறிவுரையையும் புத்தியையும் சொல்லக்கூடிய ஒரு அளவுக்கு பக்குவம் அடைஞ்சிட்டீங்க. மிகப்பெரியதொரு அளவில் உங்களுக்கு எல்லாத்தையுமே கற்றுக் கொடுத்துட்டாரு. இனி நீங்கள் எல்லாத்தையும் பார்த்து நம்பவே மாட்டீங்க. பால் எது விஷம் எது அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வரும்போதே தெரிஞ்சிடும். ஆஹா, இவர் நம்மளை ஏமாற்ற தான் வராரு, இவர்கிட்ட ஒரு 10 அடி தள்ளியே தான் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப பார்த்து பார்த்து உங்களுடைய வாழ்க்கையை நடத்த போகிறீங்க. சில நேரங்களில் சிலர் உங்களை குழப்படுத்துறதுக்குனே கூட இருப்பாங்க. அவங்களுடைய பேச்சை எப்போதுமே கேட்காதீங்க. அதுதான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், 2 பேருக்கு நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனையில் மூணாவதாக ஒருத்தர் வந்தால் அந்த பிரச்சனை என்றைக்குமே தீராது, தீயாதான் மாறும். சனி பகவான் அப்படிங்கிறவர் இருளால் சூழப்பட்ட ஒரு கிரகம். அப்பேற்பட்ட இருள் உங்களை விட்டு விலகும்போது நீங்கள் பிரகாசத்தை தேடி நகரணும். தினமும் எந்திரிச்சதுமே சூரியனை பார்த்து ஒரு 5 நிமிஷம் தியானம் பண்ணுங்க. மிகப்பெரியதொரு அளவில் அந்த ஆண்டவனுடைய கதிர்களை உங்களுடைய சரீரம் இழுக்கும்போது பலவிதமான அந்த மாற்றங்கள் உங்களுக்கு நிகழ்ந்தே தீரும். புத்தாண்டு பிறந்ததுமே மகரத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே சிவபெருமானை நாடி போவீங்க, தேடி போவீங்க. இது எனக்கு நல்லா தெரியும். அதோடு நிறுத்திக்காமல் வாரந்தோறும் ஒரே ஒரு முறை சிவனுடைய ஆலயத்தில் போயிட்டு உங்களுடைய பாதங்களை பதிச்சு ஒரு 10 நிமிஷம் தான நிலையில் உட்காந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசைகள் எல்லாமே நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க. அந்த பரமேஸ்வரனுடைய பரிபூரணமான அருள் உங்களுக்கு தொடர்ந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். நிம்மதியாக வாழ போகிறீங்க, சந்தோஷமாக இருங்க. நடந்து கொண்டிருப்பது கலிகாலம் இல்லைங்களா? அதனால தான் வாரத்தில் ஒரு முறை மட்டும் போங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா நம்மளால் 7 நாளும் போக முடியாது. நமக்கு ஏதாவது ஒரு மனக்கவலை, வீட்டில் ஏதாவது ஒரு சண்டை அப்படின்னா நாம் தெய்வத்திட்ட தானே காட்டிகிட்டு இருக்கிறோம் இப்போ வரைக்குமே. அதனால் வாரத்தில் ஒரு முறை மட்டும் மறக்காமல் நீங்கள் போயிட்டு அந்த எம்பெருமான் ஈஸ்வரனை நீங்கள் தரிசிச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். நீங்கள் உயரக்கூடிய காலமும் நேரமும் கனிஞ்சு வந்துருச்சு. நம்பிக்கையோடு உங்களுடைய அடியை எடுத்து வைங்க, நல்லதே நடக்கும். நினைத்தது எல்லாமே உங்களுக்கு நன்மையாகவே நடக்கணும் அப்படின்னு நானும் உங்களுக்காக அந்த சர்வேஸ்வரன் கிட்ட பிரார்த்தனையை வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.